என்னுடைய பெயர் வள்ளி எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் அவன் கல்யாணம் செய்து கொண்டு வெளிநாட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறான் என்னுடைய கணவர் கடந்த வருடம் இறந்து போனார் கணவர் இறந்த பிறகு மகனும் தன்னுடன் வந்து வசிக்கும்படி கூறுவான் ஆனால் கணவரின் நினைவாக இந்த வீட்டிலேயே இருந்து விடுகிறேன் என நானும் மறுத்து விடுவேன் எங்கள் வீட்டில் வேலை பார்க்கும் பெண் ஒருவரும் உள்ளார் பகல் முழுவதும் என்னுடன் இருந்துவிட்டு இரவு நேரங்களில் அவருடைய வீட்டிற்கு சென்று விடுவார் இரவு நேரங்களில் நான் மட்டுமே தனியாக இருப்பேன் பணத்திற்கு எந்த குறைவும் இல்லை சொல்லப்போனால் அது அளவுக்கு அதிகமாகவே இருந்தது மகனும் வேண்டாம் என்றாலும் மாதம் மாதம் பணம் அனுப்பி விடுவான் நான் வசிக்கும் வீடும் பெரிய வீடாகவே இருந்தது இரவு நேரங்களில் நாய்கள் குறைக்கும் பொழுது எங்கே நமது வீட்டில் திருடன் புகுந்து விட்டார்களோ என பயமும் ஏற்படும் இப்பொழுது இருக்கும் திருடர்கள் பணம் நகையை எடுத்துச் சென்றால் கூட பரவாயில்லை வீட்டில் தனியாக இருப்பவர்களை கொன்றுவிட்டு தான் சென்று விடுகிறார்கள் அதை நினைக்கும் பொழுது தானாகவே பயமும் ஏற்பட்டுவிடும் நானும் தனியாகவே உள்ளோம் நமது மாடியில் உள்ள ஒரு வீட்டை வாடகைக்கு விடலாம் என்று யோசித்தேன் இதனால் இரவு நேரங்களுக்கு நமக்கு சற்று பாதுகாப்பாக இருக்கும் வருகிறவர்கள் நட்பாக பழையினால் நமக்கு தனிமை என்பதும் இருக்காது என்று முடிவு செய்தேன் அதன்படி எனக்கு தெரிந்த அக்கம் பக்கத்தினரிடமும் யாரேனும் வாடகைக்கு வீடு கேட்டு வந்தால் என்னை அணுகும்படியும் கூறியிருந்தேன் பிறகு கேண்டீனில் வீடு வாடகைக்கு விடப்படும் என்று எழுதியும் வைத்திருந்தேன் இரண்டு நாட்கள் கழித்து ஒரு முதியவரும் ஒரு இளம் பெண்ணும் வீடு வாடகைக்கு வேண்டுமென என்னை அணுகினர் அந்த பெண் அழகாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு திருமணமாகியும் இருந்தது கழுத்தில் தாலியும் நெற்றியில் குங்குமமும் இட்டு இருந்தார் பிறகு இருவரையும் உள்ளே அழைத்து அவர்களைப் பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன் அவர்களின் தொழில் அவர்களின் ஊர் பற்றி கேட்டு தெரிந்தும் கொண்டேன் அந்த பெண்ணிடம் உனது கணவர் எங்கே என்று கேட்க இவர்தான் என் கணவர் என்று கவலை தேர்ந்த முகத்துடன் அந்த முதியவரை கை காட்டினாள் எனக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை அப்பா வயதுடைய ஒருவரை எப்படி இவளுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள் என் நிலைமை என்ன நிலைமையில் திருமணம் செய்து வைத்தார்கள் என்று மனதிற்குள் நினைத்தவாறே அவரிடம் மேற்கொண்டு எதுவும் கேட்கவும் இல்லை பிறகு வாடகையை பற்றியும் தொகையை பற்றியும் கூற அவர்களும் சம்மதித்தனர் பிறகு மாடியில் உள்ள வீட்டை காண்பித்து அவளிடம் சாவியையும் கொடுத்தேன் அவர்களும் மறுநாள் வீட்டிற்கு குடி வந்தனர் இரண்டு மூன்று நாட்களிலேயே அந்த பெண் மிகவும் சகஜமாக பழகவும் ஆரம்பித்தாள் நானும் திருடர்கள் பயமில்லாமல் இரண்டு மூன்று நாட்கள் நிம்மதியாக படுத்து உறங்கினேன் ஒரு நாள் இரவு உறங்கும் பொழுது திடீரென ஒரு பெண்ணின் அலுவல் கேட்டது அந்த பெண்ணை யாரோ அடிப்பது போன்று தோன்றியது சற்று பயம் இருந்தாலும் அது எங்கிருந்து வருகிறது என கூர்மையாக கவனிக்கவும் ஆரம்பித்தேன் அது மாடியில் வருகிறது என்பதையும் அறிந்தேன் நான் போய் பார்க்கலாமா என முடிவு செய்து எழுந்தேன் ஆனால் கணவன் மனைவிக்குள் நடக்கும் பிரச்சனையில் நாம் தலையிடுவது நாகரிகமாக இருக்காது காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று நானும் முறங்கி போனேன் காலை விடிந்ததும் மாடிப்படிக்கலில் இருந்து அந்த முதியவர் இறங்கி வருவதை கண்டேன் என்னை பார்த்ததும் சிறிதாக பதட்டம் அடைந்தாலும் என்னை பார்த்ததும் சிறிதாக புன்னகித்துவிட்டு நான் வேலைக்குச் செல்கிறேன் மனைவியை பார்த்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்றார் நானும் என்ன நடந்தது என்பதை அறிவதற்காக சிறிது நேரம் காத்திருந்து மாடியில் ஏறி அந்த பெண்ணை பார்க்கச் சென்றேன் வீடு உள் பக்கமாக தாள்ப் தாப்பால் போட்டிருந்தது நானும் கதவை தட்ட அந்த பெண் திறந்தாள் அவள் முகம் கவலையடைந்து இருந்தது சிறிது நேரம் அவளுடன் சாதாரணமாக பேசிவிட்டு என்ன ஏது என்று விசாரிக்க ஆரம்பித்தேன் முதலில் பேச தயங்கினாள் நானும் என்னால் முடிந்தளவு நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்ன பிரச்சனை என்று சொல் என கேட்க அவள் அழ ஆரம்பித்தாள் அழுது கொண்டே எங்கள் வீட்டில் நான்கு பெண் குழந்தைகள் நாங்கள் மிகவும் ஏழ்மையான குடும்பம் ஏழ்மையின் காரணமாக இவருக்கு என்னை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைத்தனர் திருமணமான சில நாட்கள் நன்றாக இருந்தார் ஆனால் போக போக என்னை சந்தேகப்பட ஆரம்பித்திருக்கிறார் எங்கே இவரின் வயதை காரணம் காட்டி வேறொருடன் பழக்கம் ஏற்பட்டு விடுவோம் என நினைத்து அடித்து துன்புறுத்தவும் ஆரம்பித்தார் இதனால் சொந்த ஊரை விட்டு வாடகை வீட்டிற்கு குடிபெயர்ந்தோம் ஆனால் இங்கேயும் அவரது சந்தேகம் தீரவில்லை நான் எங்கேயும் வெளியே செல்லக்கூடாது என அடித்து துன்புறுத்துகிறார் எனது பெற்றோர்கள் இவருக்கு திருமணம் செய்து வைத்தால் செல்வ செழிப்பாக வாழ்வாள் என நினைத்தார்கள் இப்பொழுது எனக்கு உயிரோடு இருந்தாலே போதும் என்ற நிலைக்கு வந்துவிட்டேன் இன்னும் சிறிது நாட்கள் இவுடன் வாழ்ந்தால் என்னை அடித்தே கொன்று விடுவார் அல்லது நானாக தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என அழுது கொண்டே என்னை கட்டிப்பிடித்து அள ஆரம்பித்தாள் நீங்கள் வந்த விஷயத்தை நான் உங்களிடம் சொன்ன விஷயத்தையும் தயவு செய்து அவரிடம் சொல்லிவிடாதீர்கள் பின்பு அதற்கும் என்னை அடிப்பார் என கூறினாள் நானும் அவளிடம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன் என்று கூறிவிட்டு அவளை சமாதானம் செய்து வைத்தேன் அவளின் குடும்பத்தாரை நினைக்கும் பொழுது எனக்கு கோபமாக வந்தது பணத்திற்கு ஆசைப்பட்டு இப்படி பாலம் கிணற்றில் தள்ளிவிட்டார்களே என்று ஆத்திரமும் வந்தது இவ்வளவு அழகான பெண்ணை ஒரு சந்தேக பிராணிக்கு திருமணம் செய்து வைத்து அவளுடைய வாழ்க்கையை நாசமாக்கி விட்டார்களே என நினைத்து மனமும் வேதனைப்பட்டது மாலை நேரம் அந்த முதியவர் வீடு திரும்பினார் என்னை பார்த்ததும் சிறிதாக புன்னைத்துவிட்டு மாடிப்படியில் ஏறிச் சென்றார் அவரை பார்த்ததும் என்னையும் அறியாமல் அவர் மேல் கோபம் உண்டானது கோபத்தை அடக்கிக் கொண்டு அவர் போகும் வரை பார்த்து கொண்டிருந்தேன் ஏனோ தெரியவில்லை அந்த பெண்ணின் மீது ஒரு புதுவிதமான பாசமும் தோன்றியது அவளின் சின்ன சின்ன ஆசைகளை கேட்டு அதை நிறைவேற்றவும் தொடங்கினேன் அவளுக்கு நகைகள் நிறைய போட்டு அழகு பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது இதனால் எனது வீரோவில் உள்ள அனைத்து நகைகளையும் அவளுக்கு போட்டு பார்த்து அழகு பார்த்தேன் அவளுக்கு பாயாசம் பிடித்த உணவாக இருந்தது நானும் பாயாசம் தயார் செய்து அவளுக்கு கொடுத்தேன் அவளும் என் மேல் பாசம் கொண்டு என்னை அம்மா என்றே அழைக்கவும் தொடங்கினாள் ஒரு நாள் முதியவர் வேலைக்கு கிளம்புவதற்காக படிகளில் இறங்கி வந்து கொண்டிருந்தார் அவரது முகத்தை பார்க்கும் பொழுது மிகவும் கவலை அடைந்தவராகவும் பதட்டம் அடைந்தவராகவும் காணப்பட்டார் நான் அவரிடம் ஒன்றும் கேட்டுக்கொள்ளவில்லை என்னை பார்த்ததும் எனது அருகில் வந்து அவராகவே பேச ஆரம்பித்தார் எனது மனைவி உங்களிடம் என்னை பற்றி ஏதாவது சொன்னாளா என கேட்டார் நானும் முகத்தை சற்று கோபமாக வைத்து கொண்டு ஒன்றும் சொல்லவில்லையே என்றேன் பிறகு அவர் அப்படி எதை சொன்னாலும் நீங்கள் நம்ப வேண்டாம் எனது மனைவியை என்னை ஏமாற்றுகிறாள் அவள் கல்யாணத்திற்கு முன்பே வேறுவருடன் தொடர்பில் இருந்தால் பிறகு என்னுடன் கல்யாணமான பிறகு எனது நகை பணம் அனைத்தையுமே அவளிடம் கொடுத்து வைத்துள்ளாள் எப்பொழுதும் சமயம் கிடைக்கிறதோ அப்பொழுது அவனுடன் சென்று விடுவாள் அதனால் நீங்கள் சற்று கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு பெரியவர் வேலைக்குச் சென்றார் பெரியவர் கூறியதை கேட்டதும் இது என்ன புது கதையாக உள்ளதே என குழம்பிப்போனேன் இதை பற்றி அந்த பெண்ணிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என அவளிடம் கேட்டேன் அவளோ அது உண்மை இல்லை என்னை அடிப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என உங்களுக்காக அப்படி சொல்லிவிட்டு செல்கிறார் நான் அடுத்தவனோடு ஓடிப்போவது என்றால் எனது ஊரிலேயே நான் ஓடி போயிருப்பேனே இவ்வளவு நாள் இவரிடம் இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டேனே ஆனால் இப்பொழுது இவரை பிரிந்து வாழ்ந்தால் போதும் என தோன்றுகிறது இல்லாத ஒன்றை கற்பனை செய்து என்னை தினம் தினம் சித்திரவதை செய்கிறார் அதை என்னால் தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை தயவு செய்து நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்றால் நானும் யோசித்து எப்படி என்னால் உனக்கு உதவி செய்ய முடியும் என கேட்டேன் அவளும் அதற்கு எங்களது அறையில் ரகசியமாக ஒரு கண்காணிப்பு கேமரா பொருத்தி விடுங்கள் அதன் மூலம் அவர் என்னை சித்திரவதை செய்வதை அவரிடத்தை காட்டி அதை வைத்தே சுலபமாக அவரை விட்டு பிரிந்து விடலாம் என்றார் நானும் அடுத்தவர் அறையில் கண்காணிப்பு கேமரா பொருத்துவது சட்டப்படி குற்றம் அதை நான் எப்படி செய்வது என கேட்க அவ்வளோ நீங்கள் நினைப்பது போல எங்களுக்குள் எந்த உறவும் இல்லை என்னை அடிப்பதற்காக மட்டுமே அவர் என்னை தொடுவார் அதனால் அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம் தயவுசெய்து எனக்கு உதவி செய்யுங்கள் என அழ ஆரம்பித்தார் நானும் சிறிதாக யோசித்து நம்மால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் சந்தோஷம் வருகிறது என்றால் இதை தைரியமாக செய்யலாமே என ஒப்பும் கொண்டேன் அதன்படி கேமரா பொருத்தும் நிறுவனத்தை அணுகி அவளிடம் கேமரா பொருத்தும்படி கேட்டும் கொண்டேன் அவர்களும் இரண்டு நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறினார்கள் இந்த செய்தியை கேட்ட அந்த பெண்ணும் மிகவும் சந்தோஷமடைந்தாள் உங்களால் நான் உங்களால் தான் எனது வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகப் போகிறது உங்களை நான் என்றுமே மறக்க மாட்டேன் என்று கூறி கட்டித் தழுவி கொண்டாள் இதனால் எனக்கும் சந்தோஷம் ஏற்பட்டது அன்று முழுவதும் என்னுடன் இருந்து வீட்டிலுள்ள வேலைகளை செய்வதற்கு உதவியாக இருந்தாள் பிறகு போகும்பொழுது எனக்காக பாலை காட்சி குடிக்கும்படி கூறிவிட்டு தனது வீட்டிற்கு சென்றாள் நானும் நமக்காக இவ்வளவு செய்தாலே அவளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து அவளுக்கு பிடித்தமான பாயாசத்தை செய்யவும் ஆரம்பித்தேன் பாயாசத்தை செய்து மாடியில் உள்ள அவளுக்கு எடுத்து சென்றேன் நான் வருவதை அவள் பார்க்கவில்லை யாருடன் யாருடனோ தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தாள் அவளை அவளை கூப்பிடலாம் என்று நினைக்கும் பொழுது அவரது பேச்சை கவனிக்க ஆரம்பித்தேன் அவள் யாரிடமோ இன்று அவர் நன்றாக உறங்கிக் கொண்டிருப்பார் நமது வேலையை இன்று இரவே முடித்துவிடலாம் என்று கூறிக்கொண்டிருந்தாள் கொண்டிருந்தாள் அவள் அப்படி கூறியதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது அவள் என்னை பார்க்கும் முன்னே நான் மாடிகளிலிருந்து இறங்கி எனது வீட்டிற்கு வந்தேன் பிறகு யோசிக்க ஆரம்பித்தேன் எங்கே அந்த முதியவர் சொன்னது போல அவரை ஏதாவது செய்துவிட்டு வேறொருடன் போகப் போகிறாளோ என யோசித்தேன் அப்பொழுது சரியாக எனது மகன் வெளிநாட்டிலிருந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டான் அவனிடம் நலம் விசாரித்துவிட்டு பின்பு அனைத்து விஷயங்களையும் அவனிடம் கூறினேன் அவன் யோசித்துவிட்டு அந்த பெரியவர் சொன்னது போல அவரின் அவரின் உயிருக்கு ஆபத்து என்றால் என்ன செய்வது அதனால் எனது நண்பன் காவல்துறையில் உள்ளான் அவனின் தொலைபேசி எண்களையும் தருகிறேன் நீங்கள் தொடர்பு கொண்டு விவரங்களை சொல்லுங்கள் என தொலைபேசி எண்ணையும் கொடுத்தான் நானும் எண்களை வாங்கி கொண்டேன் காவல்துறையில் பணியாற்றும் எனது மகனின் நண்பனும் எனக்கு தெரிந்தவன் தான் இரண்டு மூன்று முறை எனது மகனுடன் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டும் உள்ளான் நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதுமே என்னை அடையாளம் கண்டும் கொண்டான் பின்பு அவனிடம் அனைத்து விஷயங்களையும் கூறினேன் பின்பு அவனும் நீங்கள் பதட்டப்படாமல் பயப்படாமல் இருங்கள் நாங்கள் இன்னும் சிறிது நேரத்திலேயே அங்கு வந்து விடுவோம் எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என உறுதியும் அளித்தான் யார் சொல்வது உண்மை யார் சொல்வது பொய் என தெரியாமல் குழம்பி போய் சோபாவில் அமர்ந்திருந்தேன் எதிரே அந்த பெண் வைத்துவிட்டு சென்ற பாலை பால் இருக்கவே தாகத்தால் அதை எடுத்து பருகினேன் சிறிது நேரத்திலேயே நான் கண்ணாயிருந்து உறங்கியும் போனேன் எவ்வளவு நேரம் உறங்கினேன் என்பது தெரியவில்லை கண் விழித்து பார்க்கும் பொழுது எனது எதிரே அந்த காவல்துறையைச் சேர்ந்த மகனின் நண்பன் தான் அமர்ந்திருந்தான் நான் கண் விழிப்பதை பார்த்த அவன் உங்களுக்காகத்தான் மிகப்பெரிய நன்றி சொல்ல வேண்டும் உங்களால் தான் ஒரு மோசமான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடிந்தது என்றான் நானும் ஒன்றும் புரியாமல் விழிக்க பின்பு அவனை தொடர்ந்தான் உங்களின் மாடி வீட்டில் குடியிருந்தவர்கள் உண்மையில் கணவன் மனைவிகள் அல்ல அவர்கள் மோசமான குற்றவாளிகள் அவர்கள் இருவரும் மட்டுமல்ல அவர்களுக்கு பின்னால் நிறைய பேர் உள்ளனர் தனியாக இருக்கும் உங்களைப் போல பெண்களை பார்த்து அவளிடம் அனுதாபமாக பேசி அவளிடம் அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்வர் அவர்கள் அசந்த நேரத்தில் உணவு பண்டத்திலோ அல்லது வேறு இதிலாவது மயக்க மருந்தை கலந்து கொடுத்துவிட்டு கொள்ளையடித்துச் கொள்ளையெடுத்து சென்று விடுவர் சில நேரங்களில் கொலையும் செய்துவிட்டு செல்வர் அவர்கள் மேல் தமிழ்நாடு முழுவதும் பல வழக்குகள் உள்ளன பல வருடங்களாக இவர்களை கொண்டிருந்தோம் இன்று உங்களால் இவர்களை பிடித்து விட்டோம் இன்று இரவு கூட உங்களின் வீட்டை கொள்ளையடிப்பதற்காக திட்டம் தீட்டியிருந்தனர் அதையும் நாங்கள் விசாரணையில் தெரிந்து கொண்டோம் என்றான் அவன் இத்தனை நாள் நான் தொலைக்காட்சியிலும் செய்தித்தாள்களிலும் செய்தியாக படித்த விஷயம் இன்று எனக்கு நடக்க இருந்ததை எண்ணி இப்பொழுதுதான் எனக்கு முழுமையாக தலையே சுற்றியது என் என்னை இவர்களிடமிருந்து காப்பாற்றிய கடவுளுக்கு மனதார நன்றியும் கூறினேன் ஆனாலும் பணம் என்ற ஒன்றுக்காக உண்மையாக பாசம் வைத்திருந்த என்னை என்னை போன்றவர்களை ஏமாற்றி கொண்டுவிட்டு கொள்ளையடித்துச் செல்ல எப்படிதான் இவர்களுக்கு மனம் வருகிறதோ என வேதனையும் அடைந்தேன்